இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நாசா விண்வெளியில் ஒரு டெஸ்ட் செய்தது. அந்த டெஸ்டால் பூமியில் நடக்கப் போகும் விண்கல் மோதல் என்று இப்பொழுது செய்தி வருவது உண்மையா? அதை பற்றி பார்க்கலாம். செப்டம்பர் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் டார்ட் என்று சொல்லப்படும் ஒரு ஸ்பேஸ் மிஷன் நாசாவால் நடத்தப்பட்டது. டார்ட் என்பது டபுள் ஆஸ்ட்ராய்டு ரீடைரக்ஷன் டெஸ்ட். இந்த மிஷன் என்ன செய்தது என்றால், விண்வெளியில் சுற்றி கொண்டிருந்த இரண்டு பெரிய விண்கற்கள் மீது மோதி அதனால் உருவாகும் கைனடிக் இம்பாக்ட் மூலம் பூமிக்கு அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய விண்கற்களின் பாதையை திசை திருப்ப முடியுமா என்ற டெஸ்ட் தான் அது. எதிர்பார்த்தது போலவே நாசா டார்ட் மிஷன் இதை சக்சஸ்ஃபுல்லாக செய்தது. இந்த டார்ட் ஸ்பேஸ் கிராஃப்ட் மோதியதால் அச்சுறுத்தலான விண்கற்களில் ஒன்று டிமார்பஸ் சுற்றுப்பாதை சிறிதளவு மாறியது விண்வெளியில். நமக்கு ஒரு கேள்வி வரலாம், அதுதான் எல்லாமே சக்சஸ்ஃபுல்லாக நாசா செய்து முடித்தது, அப்புறம் ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் நாசா செய்த ஒரு செயலால் பூமிக்கு பிரச்சனை வரும் என்று இப்பொழுது சொல்லப்படுகிறது என்று கேட்கலாம். அதை பற்றி பார்ப்போம். வணக்கம் மக்களே, நான் மோகன்ராஜ். இப்போ நீங்கள் பார்த்துருக்க இந்த டெலஸ்கோப் வெரி லைட் வெயிட். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த டெலஸ்கோப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஹைட் அட்ஜஸ்டர் இருக்குது. அப்போது நீங்கள் என்ன ஹைட் வேணுமோ அதை ஈஸியாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். குழந்தைங்களும் யூஸ் பண்ணலாம், பெரியவங்களும் யூஸ் பண்ணலாம். எந்த ஆங்கிளுக்கு வேணாலும் இதை நீங்கள் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ரொட்டேட் பண்ண முடியும். I think வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் eyepieces, erecting eyepiece, three different eyepieces கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மூன் ஃபில்டர் ஃப்ரீயாக வரும். ஸோ நீங்கள் இதை யூஸ் பண்ணி ஃபுல் மூன் டே அன்றைக்கி நிலாவை கிளியராக பார்க்கலாம். அக்சசரி ட்ரேலன் உங்களோட அக்சசரிஸ் எல்லாமே நீங்கள் வச்சுக்க முடியும். இந்த ஒன் வீக் ஆஃபராக இப்போ நாங்கள் ஒன் தௌசண்ட் ருபீஸ் இருக்கக்கூடிய மொபைல் ஹோல்டரை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃப்ரீயாக இந்த டெலஸ்கோப் கூட தரோம். ஸோ கண்டிப்பாக இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. உங்களுக்கு டெலஸ்கோப் வேணும்னா இதை ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். சுமார் பதினஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய ஒரு டவரை எவ்வளோ கிளியராக காட்டுது பாருங்கள். சனி கிரகத்துடைய வளையத்தை பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஜூபிட்டரோட நான்கு துணை கிரகங்கள் பார்க்கலாம். ஓரியன் நெபுலா பார்க்கலாம். இந்த விண்கல் மீது டார்ட் ஸ்பேஸ் கிராஃப்ட் மோதியது எல்லாம் ஓகே தான், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் மோதும் போது அந்த விண்கல் குறிப்பிட்ட அளவு உடைந்து சிதறியது. அதாவது ஆஸ்ட்ராய்டு மெட்டீரியல்ஸ் விண்வெளியில் சிதறியது. இந்த மோதலால் அந்த விண்கல் சிதறல்கள் அதிக அளவு விண்வெளியில் சிதறியதால் அது பூமியில் விண்கற்கள் மழை என்று சொல்லப்படும் மீட்டியார் ஷவர் ஈவெண்ட்டை ஏற்படுத்தும் என்கிறார்கள். அது எந்த அளவிற்கு உண்மை என்று பார்க்கலாம். உண்மைதான், அந்த மோதலால் உடைந்து சிதறிய துகள்கள் பூமி பக்கம் வந்தால் விண்கல் மழை ஏற்படுத்த முடியும் தான். ஆனால் அந்த விண்கல் துகள் பூமி பக்கம் வருமா வராதா என்பதுதான் இங்கு கேள்வி. உண்மையை சொன்னால் அந்த விண்கல் மோதல் நடக்கும்போது கிட்டத்தட்ட மூணு மில்லியன், அதாவது முப்பது லட்சம் உடைந்த துகள்கள் சிதறி இருந்தது.
அதன் சைஸ் கிட்டத்தட்ட மூணு புள்ளி ஒன்பது இன்ச்சு சைஸிலும் இருந்தது. இதனால் பூமிக்கு ஆபத்து வருமா என்றால் நிச்சயம் இல்லவே இல்லை என்பதுதான் உண்மை. பூமியின் வளிமண்டலம் அப்படியே இந்த சிறிய சிறிய விண்கற் துகள்களை ஊதி தள்ளிவிடும். அந்த அளவிற்கு மிகச் சிறியது. இந்த தூசுகளை, அதாவது இந்த விண்கற் துகள்களை ஒரு செகண்டுக்கு ஐநூறு மீட்டர் என்ற வேகத்தில் விண்வெளியில் நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பதையும் கண்டுபிடித்தார்கள். இட்டலி மற்றும் யூரோப்பியன் ஸ்பேஸ் ஏஜென்சி இணைந்து நடத்திய ஒரு ஆராய்ச்சியில் இந்த மோதலால் உருவான விண்கற்கள் துகள்கள் சூரியன், புதன், வெள்ளி, பூமி, வியாழன், செவ்வாய், நம் பூமியின் நிலா என எல்லா கிரகங்கள் மற்றும் சூரியனின் ஈர்ப்பு விசையால் அந்த விண்கற்கள் துகள்களின் பாதையில் பெரிய மாற்றங்களும் நடக்கிறது என்று கண்டுபிடித்தார்கள். மேலும் நடத்தப்பட்ட ஆராய்ச்சியில் இந்த முப்பது லட்சம் விண்கற்கள் துகள்கள் ஒருபோது பூமிக்கு ஆபத்தை தராது. ஆம், செவ்வாய், மார்ஸை தான் இந்த விண்கற்கள் துகள்கள் தாக்கும் என்கிறது ஆராய்ச்சி. அதாவது இந்த துகள்கள் இப்படியே டிராவல் செய்து சரியாக இன்னும் பதிமூன்று வருடம் கழித்து, அதாவது இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் செவ்வாய் கிரகத்தின் சிறிய வளிமண்டலத்தை தாக்கும். இந்த விண்கற்கள் துகள்கள் மிக ஸ்லோவாக மூவ் ஆகும். விண்கற்கள் துகள்கள் பூமியை அடையாது, அடைந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை என்பதுதான் ஆராய்ச்சியின் முடிவு. மற்றொரு ஆராய்ச்சி குழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் குறிப்பிட்ட அளவு துகள்கள் பூமி பக்கம் வரும், பூமியிலும் மோதும், ஆனால் பிரச்சனை இல்லை என்கிறார்கள். இதோ இந்த அனிமேஷன் வீடியோவை பாருங்கள். இதில் எப்படி அந்த இரண்டு விண்கல்லில் ஒன்றான டிமார்பஸ் மீது நாசா டார்ட் ஸ்பேஸ் கிராஃப்ட் மோதியது என்பதை தெளிவாக காட்டியிருக்கிறார்கள், பாருங்கள். இதோ இது விண்வெளியில் அந்த விண்கல் மீது மோதும் பொழுது விண்வெளியில் சுற்றி கொண்டிருந்த ஹபிள் டெலஸ்கோப் மற்றும் ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப் எடுத்த படங்கள். இதில் தெளிவாக மோதல் நடந்த பின் எப்படி இருந்தது என்பதை காட்டப்பட்டுள்ளதை பாருங்கள். நன்றி. மீண்டும் இது போன்ற ஆச்சரியமான பல தகவல்களோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இது உங்கள் அன்பு நண்பன் மோகன்ராஜ்.